யமதண்டீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் பிரதோஷ நாளில் மூச்சுவிடும் நந்தி. திண்டிவனம் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் இடையில் உள்ளது கூட்டேரிப்பட்டு. இங்கிருந்து மேற்கே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் ஆலகிராமம் உள்ளது. அங்கு யமதண்டீஸ்வரர் கோவில் உள்ளது. இறைவன் திருநாமம் யமதண்டீஸ்வரர். இறைவியின் திருநாமம் திரிபுரசுந்தரி. இக்கோவிலில் மூலவரான யமதண்டீஸ்வரர் கிழக்கு நோக்கிய கருவறையில் சிவலிங்க வடிவில் காட்சி தருகிறார். செவ்வக வடிவ ஆவுடையாரில் இங்கு மூலவராக ஈசன் எழுந்தருளியிருப்பது அபூர்வமானதாகக் கருதப்படுகிறது. மூலவர் கருவறையினுள்ளே பூசனைகள் செய்யும் போது நீரினுள்ளிருந்து வித்தியாசமான மூச்சுவிடும் ஒலியைப் போல ஓர் ஒலியை மக்கள் கேட்டுள்ளார்கள். பிரதோஷ நாளில் இக்கோவில் நந்தி விடும் மூச்சுக்காற்று கேட்பதாக பொதுமக்கள் கூறுகிறார்கள். அதை நிரூபிக்கும் விதமாக நந்தியின் நாசி துவாரங்கள் அமைந்திருப்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். பிரதோஷ அபிஷேகத்தின்போது காற்றுக் குமிழ்கள் நந்தியின் நாசி துவாரத்திலிருந்து வெளியேறுவதையும் குறிப்பிடுகிறார்கள். இந்த தலத்தில் திருமணம் செய்வது சிறப்பானதாக கருதப்படுகிறது. இது தவிர சஷ்டியதப்பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் போன்றவை இங்குச் செய்வது விசேஷமாக கருதப்படுகிறது. இத்தலத்து sivan கால அனுக்கிரக மூர்த்தி ஆதலால் காலசர்ப்ப பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற இடமாகும். யமதண்டீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டம் மயிலம் வட்டம் ஆலகிராமத்தில் அமைந்துள்ளது. இது திண்டிவனம் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள கூட்டேரிப்பட்டில் இருந்து மேற்கே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு sivan கோவிலாகும். மேலும் மூலவர் யமதண்டீஸ்வரர் மற்றும் இறைவி திரிபுரசுந்தரி. கோவில் அமைவிடம்: மாவட்டம் விழுப்புரம், வட்டம் மயிலம், ஊர் ஆலகிராமம். அருகில் கூட்டேரிப்பட்டு கிராமத்தின் மேற்கே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது விழுப்புரம் திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. முக்கியமான தகவல்கள். மூலவர் யமதண்டீஸ்வரர், இறைவி திரிபுரசுந்தரி. சிறப்பு: இந்த கோவிலின் மூலவரான சிவலிங்கம் செவ்வக வடிவ ஆவுடையாரில் இருப்பது ஒரு அபூர்வமான அம்சமாகும். வரலாறு: இக்கோவில் 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. மேலும் இது சுமார் 1500 ஆண்டுகால பழமையானதாகவும் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கோவிலின் பெருமை: தினமும் முகபாவனையை மாற்றிக்கொள்ளும் திரிபுரசுந்தரி அம்மன் இங்கு இருப்பதால் பக்தர்கள் திரளாக வருகை தருகிறார்கள். சனி பிரதோஷ நாட்களில் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை இங்கு நடைபெறுகிறது. உலக அமைதிக்காக சிறப்பு கூட்டு வழிபாடு மற்றும் உலக அமைதிக்கு 108 லிட்டர் பால் அபிஷேகம் இங்கு நடைபெறுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால்.